கங்கணபதை நமஹா ஸ்ரீ குருப்போ நமஹா நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசம் மாதம் விருஷ்டிக மாசம் கார்த்திகை கார்த்திகை ஆறாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் அயனம் சூரியோதயம் காலை ஆறு பதினொன்று சூர்யாஸ்தமனம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது திதி சுக்லபக்ஷ த்விதியை மாலை ஐந்து பதினொன்று வரை அதன் பின்னர் திருதியை நட்சத்திரம் கேட்டை மாலை நான்கு நாற்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் மூலம் யோகம் சுகர்மம் காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் திருதி கரணம் கௌலவம் மாலை ஐந்து பதினொன்று வரை அதன் பின்னர் தைதுளை வாரம் சனிக்கிழமை மந்த வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஆறு முதல் ஆறு பதினொன்று வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு ஐம்பத்தி நான்கு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு பதினேழு வரை அமிர்த காலம் காலை ஆறு ஐம்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி மூன்று வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி ஒன்பது முதல் ஐந்து இருபத்தி ஏழு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பது முதல் இரண்டு முப்பத்தி ஆறு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு நான்கு வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு இருபது வரை சூரிய ராசி சூரியன் விருஷ்டிகராசியில் சந்திர ராசி நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ஆறு வரை விருஷ்டிகம் அதன் பின்னர் தனுசு நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை ராகுகாலம் காலை ஒன்பது நான்கு முதல் பத்து இருபத்தி ஒன்பது வரை யமகண்டம் பிற்பகல் ஒன்று இருபது முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை குளிகை காலை ஆறு பதினான்கு முதல் ஏழு முப்பத்தி ஒன்பது வரை சனிக்கிழமை வாரசூலை கிழக்கு தென்கிழக்கு எட்டு நாழுகை பரிகாரம் தயிர் சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருகோரை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரகோரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குரு ஹோரை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்ரன் மற்றும் புதன் ஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆயுதம் பழக யாத்திரை போக மர்ப்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ் பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಸಹಾಪ್ತೆ, ಸಹ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವವಸೋ ನಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರದೃತ ವೃಶ್ಚಿಕ ಮಾಸೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೇ ಏ ಶುಭೋದಿ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ತೃತೀಯಾಯ ವಾಸರ ಸ್ಥಿರವಾಸರ ಯುಕ್ತಯ ಜ್ಯೇಷ್ಠ ನಕ್ಷತ್ರ ಯುಕ್ತಯನ್ ಪಿನ್ನರ್ ಮೋಲ ಸುಕರ್ಮ ನಾಮ ಯೋಗಯುಕ್ತಯ್ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಧೃತಿ ಕೌಲವ ನಾಮ

महालक्ष्मी नित्यनिवास नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्ट काम्य फल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाण देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः शान्तिः शान्तिः